வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. பத்து வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான நூறு சதவீத பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது நூற்றில் இருபது அல்லது முப்பது சதவீதம் மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒன்பது கிரகத்துடைய கதிர்வீச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. பத்து சதவீத விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் பத்து சதவீதம் மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, கணவன் மனைவி குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. பிடிவாத குணமும் தன்மான குணமும் எதையும் சீர்தூக்கி பார்க்கும் துளாராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசியவே குரு பார்க்குறார், சொல்லவா வேணும்? உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுது. மே ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு உங்கள் ராசியவே பார்க்கறதுனால குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் சோதனைகள் வந்தாலும் சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கிறனால துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வச்சு வாழ்க்கையில் போக போகிறீங்க. துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறார், ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார், ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். துலா ராசிக்கு ஆறு பன்னெண்டு அச்சுக்களில் ராகு கேது இருக்கிறனால கெடுபலனே நடக்க போகிறது இல்லைங்க. சட்டத்தில் ராகுவும் விரயத்தில் கேதுவும் இட்டமாய் குரு கேந்திரம் பெறுவரேல் மகாலட்சுமி யோகம் செப்பே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக பாரிஜாத நூலில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சட்டம்னா ஆறாம் இடம், விரயம்னா பன்னெண்டாம் இடம். ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்து கேந்திரத்தில் குரு இருந்து உங்கள் ராசியவே பார்க்கறதுனால மிகச்சிறந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால மிக மேன்மையான நல்ல பலன்களை மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அனுபவிக்க போகிறீங்க. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு, என்னங்க செய்யும்? ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் மனதில் குழப்பம், தடுமாற்றம், தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கஷ்டத்தை, வலியை, வேதனையை மனம் உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும், சங்கடங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்காக கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பம் படிப்பு விஷயத்துக்காக நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாவது பார்வையினால ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள் சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறாது, வலி வேதனை உணருவீங்க. ஏங்க ஏழாம் இடத்துல குரு இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் கூட குரு விலகி செல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் நிறைவேறாது. மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக ஜெயிக்கக்கூடிய காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுது. ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கிறனால குழந்தைங்க விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு, கேளிக்கை பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மதிப்பெண் குறையக்கூடிய சந்தர்ப்பம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஓரளவுக்கு நல்லா படிச்சுக்குவாங்க. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறனால குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனைக்காக மருத்துவ செலவு ஏற்படும்.
குழந்தைங்க செய்யக்கூடிய சிறு சிறு தவறுனால தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. மே ஒன்றாம் தேதி வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேச வீட்டில் இருக்கக்கூடிய குரு ரிஷப வீட்டுக்கு வர்றதுனால எல்லா பிரச்சனையும் மாறி சுப பலனாக நடக்குங்க. துளாராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா இந்த ஐந்து மாத காலம் திருமணம் தள்ளி போகும். ஐந்து மாதத்துக்கு பிறகு எட்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சிறப்பான நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. அப்போ திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு முயற்சி எடுங்க, வாழ்க்கை துணை அமையும், நல்லா இருப்பீங்க. இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்தீங்கனாலும் சரி, மே ஒன்றாம் தேதிக்கு பிறகுதான் உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் கைகூடி நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கும் குழந்தை பாக்கியம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு இயற்கையாகவே கிடைக்கும். இல்லை டெஸ்ட் பேபியில் தான் உங்களுக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அது மாதிரி விஷயத்தில் இறங்குனீங்கன்னா செயற்கை கருத்தரித்தல் முறையில் கரு தங்கி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். கூட்டுத் தொழில் மட்டும் இந்த காலகட்டத்தில் செய்யணும்னு நினைக்காதீங்க. கூட்டுத் தொழிலெல்லாம் ஆதாயம் இருந்தாலும் கூட கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. இதனால் சங்கடத்தையும் வலி வேதனை உணர்வீங்க. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வேணால் கூட்டுத் தொழில் செய்யலாம், இருந்தாலும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஏழாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருக்கிறதுனால வாடிக்கையாளர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து தொழில் செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் சங்கடங்கள் வாடிக்கையாளர் மூலியமா ஏற்படும். அப்படிங்கிறதுனால அனுசரித்து போய் உங்கள் வாழ்க்கையில் நிதானமாக கவனமாக எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், நீர் சம்மந்தப்பட்ட திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், கணினி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், கனிம வளங்களை தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுது. குருவுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால தாய் மூலியமா தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. நான்காம் இடம் தாய் ஸ்தானம் மட்டுமல்ல, படிப்பு ஸ்தானமாக இருக்கிறதுனால குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பம் அந்த காலகட்டத்தில் அமையும். ஆனால் முற்பகுதியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. கவனமாக விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து படிச்சீங்கன்னா மட்டும்தான் உயர்ந்த மதிப்பெண் ஒரு சிலராச்சும் எடுப்பீங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய ஏழாவது பார்வையினால சிம்ம வேட்டையும் சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களோட விருப்பங்கள் தடைபடும். போட்டித் தேர்வுகளில் ஒரு சில மதிப்பெண்களில் வெற்றி வாய்ப்பை இழப்பீங்க.
கவனமாக படிங்க. அதே மாதிரி அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் நேரம் சரியில்லாதனால செய்யாத குற்றத்திற்கு வீண் பழி, அசிங்கம், கேவலம், பதவி பறிபோகக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறனால மே ஒன்றாம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். அரசு சார்ந்த துறையில் வேலை செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் லஞ்சம், லாவண்யம் இது மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. தப்பான மனிதர்களுக்கு துணை போகக்கூடாது. கோர்ட்டு கேஸு வம்புகளுக்கு நீங்கள் முன்முயற்சி எடுத்து போகக்கூடாது. இப்படிலாம் போகாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இது மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு டீ ப்ரொமோஷன் கிடைக்கலாம், வேலையே பெரிய போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால கவனமாக இருங்க. மே ஒன்றாம் தேதி வரைக்கும் இது மாதிரி கெடுபலன் இருக்கத்தான் செய்யும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எல்லா விஷயம் மாறும். படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. எட்டாம் இடத்துல குரு வரும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்து, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்து, சொந்த தொழில் லாபத்தை கொடுத்து படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு போகக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறதுனால துளாராசி அன்பர்கள் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவோட வீட்டிலிருந்து குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில், கோர்ட்டு கேஸு பிரச்சனை எது இருந்தாலும் சரி தீர்ந்து உங்களை பொறுத்தவரை வாழ்க்கையில் விடுபட்டு மேலே வர போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சுப கடன், லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால குரு எட்டாம் இடத்துல இருந்து மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால லோன் வாங்கி வீடு வாங்குவீங்க, லோன் வாங்கி வாகனம் வாங்குவீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் லோன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால சுப கடன் ஏற்படும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடக்கும். மே ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு ஏழாம் இடத்துல இருந்தாலும் கூட சனியுடைய தாக்கத்துக்கு உட்படுறதுனால குழந்தைகளால சங்கடங்கள், மனைவிக்கும் கணவனுக்கும் பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டாலும் கூட மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியான முன்னேற்றம் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஏற்படும். கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கையை வாழுவீங்க. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேருவீங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்துல பார்த்தா வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், டூரிஸ்ட் விசால வெளிநாடு போகிறது, சாகச பயணங்கள் போகிறது, இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அமைய போகுது. ஏதோ ரூபத்தில் பிரயாணங்கிற பேரில் வெளிநாடு, வெளிமாநிலம் போகக்கூடிய சந்தர்ப்பம் துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தீர்த்த யாத்திரை, தல யாத்திரையெல்லாம் போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். மாற்று மதத்தினராக இருக்கக்கூடிய இஸ்லாத்தை சேர்ந்தவங்களுக்கு ஹஜ் பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனித யாத்திரை போகக்கூடிய சந்தர்ப்பம் அமைப்பு இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கண்டிப்பாக ஹஜ் பயணத்துக்கு போயிட்டு வருவீங்க. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தில் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க.
கண்ணு சம்மந்தப்பட்ட, பல்லு சம்மந்தப்பட்ட டாக்டராக படிக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக மெடிக்கலில் சீட் கிடைக்கும். நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி உள்ளே போகக்கூடிய சந்தர்ப்பம் எம்பிபிஎஸ் சார்ந்த துறைக்குலையும் உண்டு. எம்பிபிஎஸ் அல்லாத மாற்று மருத்துவமனை, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இது மாதிரி படிப்பு படிக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மருத்துவத்துறையில் போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். துளாராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்து அந்த கேது புதனோட வீட்டில் இருக்கிறனால ஆன்மீக அறக்காரியங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக சுப செலவு செய்வீங்க. ஆன்மீக அறக்காரியங்களை முன்னாடி நின்று செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். இருந்தாலும் கூட கெட்ட பேர் தானாக தேடி வரும். அதெல்லாம் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் அது மாதிரி முன்னாடி தலைமையேற்று எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம். ஆனால் தூரத்திலிருந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை இல்லாத இயலாத நபர்களுக்கு கொடுங்க, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுங்க, ஆன்மீக அறக்காரியங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. மொத்தத்தில் துளாராசி அன்பர்களுக்கு ஆறு பன்னெண்டு அச்சுக்களை ராகு கேது இருக்கிறனாலையும் ஐந்தாம் இடத்துல சனி இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கே கிடைக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிக மேன்மையான நல்ல சிறப்பான யோகமான பலன்களை மட்டுமே துளாராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.